Hello friends, welcome to ET action. இன்றைக்கி வந்து சூப்பரான சொரக்கால சட்னி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சொரக்காய் சட்னிக்கு வந்து நான் வந்து ஒரு 3 வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேங்க. பூண்டு வந்து ஒரு 4 பல்லு பூண்டு எடுத்து கீறி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி பழம் வந்து ஒரு 3 தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம சொரக்காய் எடுத்து கட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், சொரக்காய் வந்து ரொம்ப எடுக்கலை, ஒரு காயில் வந்து பாதி அளவுக்கு தான் எடுத்திருக்கேங்க. இது வந்து நல்லா தோலை சீச்சிட்டு நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ இந்த சட்னி வந்து சொரக்காயில் செய்கிற சட்னி வந்து ரொம்பவே உடம்புக்கும் நல்லது, ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த சட்னி. நீங்கள் பாருங்கள், அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நடுவில் உள்ள அந்த விதைகளை போட்டுடலாம். இப்போ சுற்றி உள்ளதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறலாங்க. அது ரொம்ப முத்துன மாதிரி இருந்துச்சு விதை, அதை மட்டும் எடுத்துடலாம். பிஞ்சு விதையாக இருந்தால் சேர்த்துக்கிறலாம். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம சட்னி தாளிச்சு விட்டுறலாங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறலாங்க. இப்போ எண்ணெய் காயவும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு தாங்க எடுத்திருக்கேன் கடுகு, அது சேர்த்துக்கலாம். கடுகு நம்ம சேர்க்கையில் வந்து அந்த வாசம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதிகம் சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு போட்டு லைட்டாக வறுத்து விட்டுக்கிறலாம். இது கொஞ்சம் அரை இதாக வதங்கின பிறகு வந்து இப்போ வந்து இதுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாங்க, அதாவது வரமிளகா. இப்போ நான் இந்த காரத்துக்கு வந்து ஒரு 10 மிளகா அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இது சரியாக இருக்கும். கொஞ்சம் காரம் தூக்கலாக தான் இருக்கும். காரம் கம்மி வேணும்னா நீங்கள் இன்னும் 2 மிளகா கம்மி பண்ணிக்கிறலாம். இப்போ மிளகா வந்து நல்லா நம்ம செவக்க வறுக்கணும் எப்பயுமே. அப்போ தான் வந்து சட்னி வந்து ரொம்பவே வாசமாக இருக்கும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூடவே வந்து பூண்டையும் வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்கிறலாங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசாக கூட நறுக்கிடலாம், வதக்க தான் போகிறோம். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கவுமே நம்ம வந்து இப்போ சொரக்காவையும் சேர்த்துக்கிறலாம் அது கூட. இப்போ இந்த எண்ணெயிலே வந்து நல்லா சொரக்காவை வதக்கிடலாங்க. நல்லாயிருக்கும். இப்படி நம்ம வதக்குறதுலேயே சொரக்காவும் நல்லா வெந்துடும். நல்லா சட்னி வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சட்னி. இப்போ இந்த வெங்காயத்தோடையே நல்லா வதக்கிடுவோம். இந்த சட்னி வந்து நம்ம அடிக்கடி செஞ்சுக்கிறலாங்க. இது நல்லது, உடம்புக்கு நல்லது, நீர் சத்து உள்ளது சொரக்காய். பாருங்கள், இப்போ வெங்காயத்தோடு வதங்கிருச்சு. இப்போ லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக புதினா சேர்க்குறீங்க, புதினா இருந்தால் சேர்க்கலாம், இல்லாட்டி தேவையில்லை. கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம்.
பாருங்கள், கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். எடுத்து இதையும் நல்லா எல்லாமே கழுவிட்டு சுத்தமாக கழுவிட்டு சேர்க்குறேங்க. இதையும் சேர்த்து இப்போ வதக்கிடலாம். இங்கே பாருங்கள், லைட்டாக வதங்கிருச்சு இது. இப்போ வந்து புளி வந்து கொஞ்சமாக தாங்க சேர்க்குறேன். புளி ரொம்ப சேர்க்கல, ஏன்னா தக்காளி வேறு சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக தான் டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்கேன் புளி. இப்போ இது கூடவே வந்து நம்ம தக்காளியும் சேர்த்துடலாங்க. தக்காளியுமே நல்லா வதங்கணும் நம்மளுக்கு. இப்போ தக்காளி சேர்க்குறதோடவே அது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா சீக்கிரம் வதங்கிரும். இங்கே பாருங்கள், உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா தக்காளி குழஞ்சி வரணும். அது வரைக்கும் வதங்குச்சுன்னா நம்மளுக்கு சொரக்காயுமே நல்லா வெந்து வந்துடும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வதங்கணுங்க. வதங்கினா தான் நம்மளுக்கு வந்து சட்னி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம இறக்க போகையில் வந்து லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் அது கூட. அவ்வளோதாங்க, அவ்வளோதான். இப்படி பெரட்டி விட்டுட்டு நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த சட்னி வந்து நல்லா ஆறவும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு பாருங்கள். நல்லா வதங்கியிருக்கு. நம்மளுக்கு சொரக்காயே தெரில பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இதை இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிடலாங்க. இப்போ இந்த சட்னி வந்து நம்ம வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கலாம். அதே போல் தண்ணி வந்து நம்ம இந்த கொஞ்சமாக கழுவி ஊற்றினா போதும், அந்த சட்டியை கழுவி ஊற்றினா போதும், ரொம்பவும் தண்ணி தேவையில்லை. இங்கே பாருங்கள், நல்லா அரைப்பட்டுருச்சு. நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைக்கணும். இப்போ வந்து அதே பாத்திரத்துலேயே மாற்றிக்கிறேங்க நான். இப்போ இந்த சட்னியில் வந்து நான் கொஞ்சமாக தாங்க தண்ணி சேர்க்குறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் மிக்சி ஜாராக கழுவி ஊற்றுறேன் தண்ணி. வேறு எதுவும் தண்ணி சேர்க்கலை. நம்மளுக்கு கெட்டியாகவே வச்சுட்டோம்னா சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கிளறிட்டேன். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு எல்லாமே எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. இது வந்து நல்லா இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து சுட சுட இட்லி நல்லா பூ போல் இருக்குது. இந்த சட்னி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக வச்சு சாப்பிடையில வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.